வணக்கம் நண்பர்களே, Winner Real Estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் செல்வா. நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். பாவூர் சத்திரம்னா பாவூர் சத்திரத்துலேருந்து, பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ரோட்டு மேலே ஒரு 10 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க தான் பண்ணேன். ஒரு 30 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு 140 அடி லென்த் இருக்கும். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான், பின்னாடி ஃபுல்லாக வீடு தான், பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. இதை வந்து நமக்கு வீடு கட்டினாலும் கட்டிக்கலாம், இல்லை கமர்ஷியலாக பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இது வந்து பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்லேருந்து வர வழி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது மேலப்பாவூர் போகிற ரோடு. இந்த தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை பக்கத்தில் இருக்குது. நல்ல டெவலப்பிங் ஏரியா. இது பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடு, எல்லா பக்கமும் வீடாக இருக்குது. பின்னாடியும் வீடு இருக்குது. ஒரு 30 அடி ஃப்ரண்டேஜோடு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள்.